பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானேங்க. ஒரு இறந்த குடும்பத்தில் ஒருத்தர் போய் விசாரிக்கிறாருன்னா உங்களுக்கு போதுமான நிவாரணம் வந்து சேர்ந்ததா, உங்களுக்கு என்ன, எப்படி நீங்கள் பொழப்பு. இப்போ பிரெட் வின்னராக இருக்கிற ஒரு இறந்துட்டாருன்னு வச்சுங்க, அவர் ஒருத்தர் தான் வேலையில் இருந்தவராக இருப்பார். அப்போ அந்த குடும்பம் வந்து இந்த 20 லட்சமோ 10 லட்சம் மாநில அரசு, ஒன்றிய அரசு 2 லட்சம், 32 லட்சத்தை வச்சுட்டு வாழ்க்கை பூரா ஓட்ட முடியுமா? ஒரு எம்ப்ளாய்மெண்ட் வேணும் இல்லை அந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு. அது மாதிரி விஷயங்கள் இப்படி பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு என்ன, இப்போ ஏற்கனவே சில கல்வி நிறுவனங்கள், தவெக நிர்வாகிகள் நடத்துகிற கல்வி நிறுவனங்கள் வந்து கல்வி கடை அந்த இதெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. எந்த ஸ்கூலில் படித்தாலும் நாங்கள் அதுக்கு செலவு பண்ணுறோம், எங்கள் இன்ஸ்டியூஷனில் வந்தாலும் நாங்கள் ஃப்ரீயாக இது பண்ணுறோன்னா ஆதவ் அர்ஜுனா அப்போவே சொல்லிட்டார், இந்த 41 குடும்பங்களையும் தத்து எடுத்துக்குது தவெக கட்சி கடைசி வரைன்னு. அதே போல் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மாதந்தோறும் 5000 ரூபாய் உதவி பணம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறாங்க?